குழுவாக இருப்பதை எவ்வாறு புரிந்து கொள்வது என்பதை இந்த காணொளியில் பார்க்கப் போகிறோம். இங்கு 4 பொருட்களை கொண்ட 2 தொகுதிகளாக 4 குழுக்கள் உள்ளன. இதன் ஒரு தொகுதியை 4 பெருக்கல் 4 என்றோ அல்லது 4 கூட்டல் 4 என்றோ சொல்லலாம். இரண்டுமே சரிதான். அதாவது நம்மிடம் 2 நான்குகள் உள்ளன. ஒரு நான்கும் மற்றொரு நான்கும் உள்ளது. இது எதற்கு சமமாகும்? 4ஐ 2ஆல் பெருக்கினாலும் 4ஐ 4உடன் கூட்டினாலும் கிடைக்கிற ஒரே விடை 8 தான். நம்மிடம் ஒரு தொகுதியில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 பொருட்கள் உள்ளன. இந்த 8 பொருட்களையும் ஒரே குழுவாக மாற்ற முயற்சிக்கலாம். இன்னொரு வகையில் சொன்னால் 8 எண்களையும் சேர்த்து ஒரு குழுவாக எடுத்துக்கொள்ளலாம். 2 பெருக்கல் 4 மற்றும் 4 கூட்டல் 4 என்ற இரண்டு வகைகளின் ஒட்டுமொத்த தொகுப்பு 8. மொத்த எண்களின் தொகுப்பான 8னை வேறு வகையில் எப்படி முன்வைப்பது? சற்று நேரம் இந்த காணொளியை நிறுத்திவிட்டு முயற்சித்து பார்க்கலாம். 4இன் 2 தொகுதிகள் என்பதற்கு பதிலாக இரண்டுகளின் 4 தொகுதிகள் என்றும் முன்வைக்கலாம். அப்படி செய்தால் இது ஒரு இரண்டின் தொகுதி, இது இன்னொரு இரண்டின் தொகுதி, இது மூன்றாவது தொகுதி, இது நான்காம் தொகுதி. எனவே நமக்கு 2 பெருக்கல் 4 8 ஆகிறது. இந்த முறையில்தான் நாம் இதை 4 இரண்டுகள் என்கிறோம். நம்மிடம் 1, 2, 3, 4 இரண்டுகள் உள்ளன. ஒவ்வொரு தொகுதியிலும் 2 பொருட்கள் இருப்பதால் 1, 2, 3, 4 இரண்டுகள் என்று கூறலாம். அப்படி பார்த்தால் 2 கூட்டல் 2 கூட்டல் 2 கூட்டல் 2 என்பதும் 8க்கு சமம். 2 பெருக்கல் 4 என்பது இரண்டுகளின் 4 தொகுப்பாகும். 4 இரண்டுகளை எடுத்து ஒரே குழுவாக மாற்றியதற்கு சமமாகும். இங்கே 2 நான்குகள் உள்ளன. அவற்றை கூட்டினோம். 1, 2. இங்கே 4 இரண்டுகள் உள்ளன. அவற்றை ஒன்றாக கூட்டுகிறோம். 1, 2, 3, 4. நம்மிடமுள்ள 4 இரண்டுகளை எடுத்துக்கொண்டு அவற்றை ஒன்றாக கூட்டுகிறோம். இந்த 8னை வேறு எந்த முறையில் முன்வைப்பது? 8ஐ 1 எனும் எண்ணின் அடிப்படையில் 8 ஒன்றுகளை கொண்ட ஒரு குழுவாக பார்க்கலாம்.
சரி, 8 ஒன்றுகளை எப்படி குழுவாக்கம் செய்வது? இது ஒரு ஒன்றின் குழு. அடுத்து 2, 3, 4, 5, 6, 7, 8. எனவே இதனை 1 பெருக்கல் 8 என்று குறிப்பிடலாம். 1 பெருக்கல் 8 என்பது 8ற்கு சமம்தானே? இதனை ஒரே எண்ணின் கூட்டுத்தொகை வடிவத்தில் 8 ஒன்றுகள் எனலாம். எனவே 1 கூட்டல் 1 கூட்டல் 1 கூட்டல் 1 கூட்டல் என்று 8 வரை நீட்டித்துக் கொண்டே போகலாம். இது நமக்கு பெருமளவு புரிந்துவிட்டது. சரி, இனி 8இன் வேறு வடிவம் என்ன? இந்த எட்டானது 8 பொருட்களை கொண்ட ஒரு குழு என்று சொல்லலாம். இதுவும் 8இன் ஒரு வடிவம்தானே? இது ஒட்டுமொத்தமான 8ஐயும் முழுமையாக உடைய ஒரு குழு. மொத்தமும் ஒரே ஒரு குழு 8 பொருட்களை கொண்டிருக்கிறது. இதனை நாம் 8 பெருக்கல் 1 என்று எழுதலாம். 8 பெருக்கல் 1 என்பது 8ற்கு சமம்தானே? 8இனை இனி வேறு எந்த வடிவத்தில் பார்க்கலாம்? நம்மிடம் இருப்பது ஒரே ஒரு 8 தானே? இந்த 8உடன் நாம் வேறு எதையும் சேர்க்க வேண்டியதில்லை என்பதை அப்படியே எழுதிக் கொள்வோம். சற்று முன் பார்த்த 8இன் மாறுபட்ட வடிவங்களையும் நாம் எழுதிக் கொள்ளலாம். நம்மிடம் ஒரு 8 உள்ளது. சரி, ஒரு 8 என்பது 8ற்கு சமமாக இருக்கும். இப்பொழுது நாம் இன்னொரு கேள்வி எழுப்பி பார்க்கலாம். இதுவரை நாம் 8இன் மீது மட்டுமே கவனம் கொண்டிருந்தோம். அடுத்து 8 பொருட்களின் 4 தொகுதிகளையும் பார்க்கலாமே. 8களின் 4 குழுக்களை எப்படி பார்ப்பது? அப்படி பார்த்தால் நம்மிடம் மொத்தம் எத்தனை பொருட்கள் இருக்கும்? அதனை சற்று தெளிவாக பார்ப்போம். இது ஒரு தொகுதியின் 8, இது இன்னொரு தொகுதி, இது இன்னொரு தொகுதி, இது மற்றொரு தொகுதி. ஆக மொத்தம் 4 தொகுதிகள். இதனை 8 பெருக்கல் 4 எனலாம். அது 8 கூட்டல் 8 கூட்டல் 8 கூட்டல் 8 இதற்கு சமமாகும். இந்த 4 எட்டுகள் எதற்கு சமமாகும்? இது எளிய கணக்குதான். 4 எட்டுகளை எத்தனை விதமாக பார்க்க முடியும்? இங்குள்ள ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எண்ணி பார்க்கலாம். அல்லது 8இன் மடங்காக 8, 16, 24, 32 என்று தாவி தாவி செல்லலாம். அல்லது நாம் 8 கூட்டல் 8 சமம் 16, அது கூட்டல் 8 சமம் 24, கூட்டல் 8 சமம் 32 என்று கூறலாம். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக எடுத்துச் செல்லலாம். எண்களை குழுவாக பிரிக்க எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன.